Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Jammu காஷ்மீரில் நடந்த என்கவுண்டரில் கொல்லப்பட்ட ஆறு தீவிரவாதிகளில் இரண்டு பேர் பெரிய தாக்குதல்களில் தொடர்புடையவர்கள் என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளை வேட்டையாடும் பணியினை பாதுகாப்பு படையினர் தீவிரப்படுத்தியுள்ளார்களா? மேலும் என்கவுண்டரில் கொல்லப்பட்ட ஆறு தீவிரவாதிகளில் இரண்டு பேர் எந்த தாக்குதல்களில் தொடர்புடையவர்கள்? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பகல்காமில் இருக்கின்ற சுற்றுலா தலத்தில் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக என்ஐஏ தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் கடந்த ஏழாம் தேதி பாகிஸ்தானுடைய ஒன்பது தீவிரவாத முகாம்களை இந்திய ராணுவம் அழித்தது. இதைத் தொடர்ந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே நான்கு நாட்கள் அதிதீவிர போர் நடைபெற்றது. பாகிஸ்தானுடைய வேண்டுகோளை ஏற்று கடந்த பத்தாம் தேதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஆறு தீவிரவாதிகளை வேட்டையாடுவதற்காக நிகழ்த்தப்பட்ட இரண்டு ஆபரேஷன்கள் குறித்து Kashmir police I G V K Pardhi, ராணுவ மேஜர் ஜெனரல் தனஞ்சய் ஜோஷி ஆகியோர் காஷ்மீரின் அவந்திபோரா நகரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது காவல்துறை ஐஜி வி கே பேர்டி கூறுகையில், ஜம்மு காஷ்மீருடைய கேலர் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்தது என்றும், அதன் பேரில் பதிமூன்றாம் தேதி கேலர் பகுதியை எங்களது படைகள் சுற்றி வளைத்த போது தீவிரவாதிகளுடைய நடமாட்டம் உறுதி செய்யப்பட்டதாகவும் தெரிவித்தார். ராணுவ படையினர் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினர் என்றும், பதிலுக்கு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது என்றும், தீவிரவாதிகளை அதில் சுட்டு வீழ்த்தினோம் என்றும் ஐஜி வி கே பேர்டி தெரிவித்திருக்கிறார். மேஜர் ஜெனரல் தனஞ்சய் ஜோஷி கூறுகையில், எல்லை கிராமமான டிரால் பகுதியில் இரண்டாவது கட்ட ஆபரேஷனை நிகழ்த்தினோம் என்றும், கிராமத்தை சுற்றி வளைத்த போது தீவிரவாதிகள் வெவ்வேறு வீடுகளில் பதுங்கியிருந்து எங்கள் மீது துப்பாக்கியால் சுட்டு தாக்குதல் நடத்தினார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் கிராமத்து மக்களை காப்பாற்றுவதே எங்களுக்கு பெரிய சவாலாக இருந்தது என்றும், கிராம மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றிய பின்னர் பதில் தாக்குதலை நடத்தினோம் என்றும், அதில் மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்றும் மேஜர் ஜெனரல் தனஞ்சய் ஜோஷி கூறியிருக்கிறார். மேலும் இந்த இரண்டு ஆபரேஷன்களில் மொத்தம் ஆறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்றும், காஷ்மீரில் தீவிரவாதத்தை முழுவதுமாக ஒழிப்பதே எங்களது பணி என்றும் மேஜர் ஜெனரல் தனஞ்சய் ஜோஷி கூறியிருக்கிறார். என்கவுண்டரில் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளில் ஷாசித் குட்டே, அட்னான் சாஃபி ஆகிய இருவர் மட்டுமே அடையாளம் காணப்பட்டிருக்கின்றனர். இந்த இருவரும் சோபியானை சார்ந்தவர்கள். ஷாஹித் குட்டே லஷ்கர் இ தொய்பா மற்றும் அதன் கிளையான த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்டினுடைய தலைமை செயல்பாட்டு தளபதியாக இருந்தவர். அதே நேரத்தில் ஷாஃபி லஷ்கர் இ தொய்பா மற்றும் டி ஆர் எஃப் உயர் தளபதியாகவும் செயல்பட்டு வந்தார்.
ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் டேனிஷ் ரிசார்ட்டில் நடந்த ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஷாகித் குட்டே ஈடுபட்டார் என்பது உறுதியாகி இருக்கிறது. ஜெர்மனி சுற்றுலா பயணிகளும் ஒரு ஓட்டுநரும் இதில் காயமடைந்தனர். கடந்த ஆண்டு மே மாதம் சோபியானில் நடந்த ஒரு கொலை சம்பவத்திலும் அவர் ஈடுபட்டிருந்தார் என்பது உறுதியாகி இருக்கிறது. இறந்த ஆறு தீவிரவாதிகளில் எந்த இரண்டு பேரும் பெரிய அளவிலான தாக்குதலில் ஈடுபட்டது விசாரணையிலே தெரிய வந்திருக்கிறதாக மேஜர் ஜெனரல் தனஞ்சய் ஜோஷி தெரிவித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் தீவிரவாதிகளை வேட்டையாடும் பணியை பாதுகாப்பு பணியினர் தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் மேஜர் ஜெனரல் தனஞ்சய் ஜோஷி தெரிவித்திருக்கிறார். கீதா.